இந்த ஒரு தையல் மிஷின் உங்ககிட்ட இருந்தா போதும், நீங்க 20,000 மிச்சப்படுத்தலாம், டெய்லி 2000 சம்பாதிக்கலாம்னு சில சமூக வலைதள பிரபலங்கள் வாங்கின காசுக்கு கூவிட்டு போயிருவாங்க. அவங்க பேச்சை நம்பி நீங்க இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நீங்க பயன்படுத்தினதை விட ஏமாந்ததுதான் மிச்சம். முழுக்க முழுக்க இரும்புகளால் ஆன இந்த மாதிரி மிஷின்கள்லேயே 1008 பிரச்சனை வருது. இந்த சோப்பு டப்பா தைக்கும் நீங்க நம்புறீங்க? உண்மையை சொல்ல போனா இதுவும் ஒரு வகையான தையல் மிஷின். ஆனா நம்மள மாதிரி ஆட்கள் பயன்படுத்தக்கூடிய தையல் மிஷின் கிடையாது. குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு டாய் sewing machine. இந்த தையல் மிஷினை உண்மையான தையல் மிஷின் ஏமாத்தி உங்ககிட்ட வித்தது தான் அதிகம். மக்களே, இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி போலியான டுபாக்கூர் தையல் மிஷினை வாங்கி ஏமாறாதீங்க. அப்படி ஒருவேளை இந்த மாதிரி தையல் மிஷின்களை நீங்க வாங்குனீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு மட்டும்தான் தைக்கும், அதுக்கு அடுத்த நாள் தைக்காது. அதுக்கு மாறா உங்க வீட்டு ஷோகேஸ்லயோ இல்லை ஸ்டோர் ரூமுக்கோ தான் போகும். நான் ஏற்கனவே இந்த மாதிரி சோப்பு டப்பா தையல் மிஷின்களை பத்தி என்னோட யூடியூப் சேனல்ல ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடைக்க போறேன், அதுக்கப்புறம் தெரிச்சிருண்டா கண்ணை முடிக்கும்.